நம்ம கடை பார்த்தீங்கன்னா Kolkata market cheap and best ஈரோடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கல்கத்தா கம்பெனிலேருந்து வீடியோ போடுறோங்க, ஆஃபீஸுலேருந்து வீடியோ போடுறோம். இப்போ இந்த சரக்குலாம் பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரியில் இந்த சரக்கு எல்லாமே போகுதுங்க. கிட்டத்தட்ட இந்த வாரத்தில் வந்து ஒரு 21 மூட்டை போகுதுங்க. அடுத்து வந்து சரக்கு வரும். நீ நாளையிலேருந்து இங்கேருந்து வீடியோ போடுவோம். இந்த 21 மூட்டையுமே பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரியில் போகுதுங்க. சரக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து தமிழ்நாடு முழுவதும் எல்லாத்துக்குமே இப்போ கிறிஸ்மஸ்ஸு, நியூ இயர், பொங்கல் அதெல்லாம் வந்திருக்கிறதுனால இதெல்லாம் இப்போ போயிட்டுருக்குங்க. சரிங்களா? மூட்டைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்மள்ட்ட ட்ரெஸ்ஸுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குறைந்தபட்சம் வந்து ஷர்ட்டு ஆடைகள் வந்து 10 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஷர்ட்டு வந்து 49 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இப்போ நான் போட்டிருக்க இந்த மாதிரி ஷர்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் ஷர்ட்டு வெறும் 150 ரூபா தான் வருதுங்க. நல்லாயிருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். எல்லா ரேஞ்சிலையும் இருக்குது. பாக்ஸ் ஷர்ட்டு 150 ரூபாயில் இருக்குது. எல்லா ரேஞ்சிலையும் இருக்குங்க நம்மள்ட்ட வந்து ஐட்டங்கள். சரக்கு வேணுங்கிறவங்க இந்த மாதிரி ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வந்து கேஷ் ஆன் டெலிவரியில் அனுப்பிச்சு வைப்போம். மூட்டைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வாரம் 25 மூட்டை போகுதுங்க. இப்போ நாளையிலேருந்து டெய்லியுமே அனுப்பிச்சுடுவோம். ஏன்னா சீசன் நெருங்கிட்டதுனால நாளையிலேருந்து டெய்லியுமே அனுப்பிச்சுடுவோங்க சரக்கு. அதனால் வந்து சரக்கு வேணுங்கிறவங்க நீங்கள் உடனடியாக தொடர்பு கொள்ளுங்க. சிஓடி கேஷ் ஆன் டெலிவரியில் பண்ணி கொடுக்குறோங்க. சரிங்களா? எல்லாமே வந்து உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரியில் பண்ணி தரோம். சிஓடி உங்கள் ஊருக்கு சரக்கு வந்த முன்னாடி நீங்கள் பணம் அனுப்பிச்சா போதுங்க. மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய்ங்க. சரிங்களா? 15,000 ரூபாய்க்கு இங்கேருந்து நம்ம கேஷ் ஆன் டெலிவரியாக உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். சரக்கு வந்த பின்னாடி பணம் அனுப்பிச்சா போதும். ஜிஎஸ்டி, பேக்கிங், புக்கிங் எல்லாமே வந்து உங்களுக்கு நம்ம ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துறோங்க. இது ஷர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்க ஷர்ட்டு வந்து 150 ரூபாங்க. பிராண்டட் ஷர்ட்டுங்க. பார்த்தீங்கன்னா கம்பெனி ஐட்டம். அதே மாதிரி பேண்ட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 250 ரூபா தாங்க. இல்லை பிராண்டடுங்க. மற்ற கடையில் வாங்கினீங்கன்னா 500 ரூபா வரும். ஃபுல் ஸ்ட்ரெச்சபிளுங்க. கிளாத் வந்து நல்லா ஃபிட்டிங்காக நல்லா இருக்குங்க. அதே மாதிரி பாருங்கள், இந்த எல்லாமே பீஸ் தந்துட பீஸ் போகுதுன்னு எழுதிருவோம். அதுலேயே மூட்டையிலே வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாம் புக் பண்ணி விட்ருவோம். குறைந்தபட்சம் ஒரு 4-5 நாளைக்குள்ளே எல்லா ஊர்லேயும் போய் சேர்ந்துருங்க. எங்கெங்கே போகுதோ எல்லா பக்கம் போய் சேர்ந்துருங்க. தமிழ்நாடு முழுவதும் போகுது. மறுபடியும் நாளையிலேருந்து வீடியோ பண்ணுவோம். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கேஷ் ஆன் டெலிவரியில் உங்களுக்கு தேவையானு சொல்லுங்கள். இந்த மாதிரி மூட்டை கணக்கில் சரக்கு அனுப்பிச்சுடுவோம். எத்தனை லட்சத்துக்கு வேணாலும் சரக்கு அனுப்பலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நன்றிங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அது போன வீடியோ இல்லை, அதான் இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க. அடுத்த சரக்கு எல்லாமே வந்து ஒரு 26 மூட்டை புக்கிங் பண்ணியாச்சுங்க. கேஷ் ஆன் டெலிவரியில் புக்கிங் பண்ணியாச்சு. சரிங்களா? இப்போ வந்து வெறும் 49 ரூபாய் கொடுக்குறோங்க வெஸ்டர்ன் ட்ரெஸ். நம்ம வந்து 300 ரூபா 400 ரூபா உள்ள கலெக்ஷனுங்க. வெறும் 49 ரூபா கேஷ் ஆன் டெலிவரிங்க. சரிங்களா? மினிமம் பர்ச்சேஸ் 5,000 ரூபாய்ங்க. வீடியோலே ஓப்பனாக சொல்லிடுறோம். மினிமம் பர்ச்சேஸ் 5,000 ரூபா, 300 பீஸுங்க.
எடுத்துக்கலாம். சரிங்களா? 15,000 ரூபாய்க்கு நீங்கள் 300 பீஸ் எடுத்துக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி. ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா 250 ரூபா, 300 ரூபா விற்கிற பீஸு உங்களுக்கு வந்து ஆஃபர் ரேட்டில் வெறும் 49 ரூபாய்க்கு தர்றேங்க. சரிங்களா? சிறுசுலேருந்து பெருசு வரைக்குங்க. அதாவது வந்து எல்லாமே எடுத்துக்கலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணியே கொடுத்துருவோம். உங்களுக்கு வந்து 300 பீஸ் நீங்கள் வந்து ஒரே சைஸ் எடுக்க முடியாது. ஒரு 2 வயசு 3 வயசுலேருந்து ஒரு 15 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க. சரிங்களா? உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 15,000 ரூபாய்ங்க. COD, GST, packing, booking, delivery. சரக்கு உங்கள் ஊருக்கு வந்து சேர்ற வரைக்கும் ஃப்ரீங்க. நம்ம கடை வந்து ஈரோட்டில் இருக்குது. உங்களுக்கு நம்பிக்கை இல்லாதவங்க கடையை போய் பார்த்துக்கோங்க. சரிங்களா? நம்ம ஒருத்தர் மாதிரி பணத்தை வாங்கிட்டு ஏமாற்ற மாட்டோம். இங்கே எப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து இங்கே வந்து சரக்கு வந்து நம்ம வந்து பல்காக எடுக்கிறோம். இப்போ வந்து ஒரு 25,000 பீஸ் வந்துருக்குது. அதனால சீப்பாக கொடுக்குறோம். பீஸுக்கு 1 ரூபா 2 ரூபா லாபம் வச்சு அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கிறோம். இல்லை 250 ரூபா 300 ரூபா உள்ள பீஸுங்க. ரொம்ப குறைவான ரேட்டில் கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த ஆஃபர் உங்களுக்கு வந்து கிடைக்காது. சரிங்களா? இது பொங்கல் டைமாக வர்றதுக்கு, நியூ இயர், கிறிஸ்மஸ், பொங்கல் வர்றதுனால இதை வந்து நல்லா பயன்படுத்திக்கிங்க. சரிங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அல்லுஜோ இது பூரா, இந்த பூரா எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே ஃபேன்சியான கலெக்ஷன் தான். எதுவுமே இது கிடையாது. எல்லாம் காட்டனு, நல்ல நெட்டு, பாப்கார்னு அந்த மாதிரி துணி தான். பூராமே நல்லா ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டிங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து கடைகளை வாங்கினீங்கன்னா ஹோல்சேல் கடையில் 250 ரூபா 300 ரூபா வருங்க. பூரா வெஸ்டர்ன் கலெக்ஷன். சரிங்களா? பூராமே வெஸ்டர்ன் கலெக்ஷன் வெறும் 49 ரூபா தாங்க. வெறும் 49 ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு வந்து எல்லாம் ஃப்ரீயாக பண்ணி தரோம். GST, packing, booking, delivery. உதாரணமாக நீங்கள் கல்கத்தாவிலேருந்து போகிற உங்களுக்கு வந்து சரக்கு வந்து சரக்குமே ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துறோம். நீங்கள் 300 பீஸ் எடுத்தீங்கன்னு வைங்க, 15,000 ரூபா 300 பீஸ் ஒரு போரா. சரிங்களா? ஒரு மூட்டை இந்த மாதிரி மூட்டை வரும் 15,000 ரூபாய்க்கு. இந்த மாதிரி மூட்டை வரும், ஒரு மூட்டை வரும் 15,000 ரூபா. 5,000 ரூபா முன்பணம் கட்டிடணும். தெளிவாக சொல்லிடுறேன். நீங்கள் வந்து கேட்குறீங்க ஃபோன் பண்ணி இந்த மாதிரி காசு கொடு. சரிங்களா? ஃபஸ்ட்டே நம்ம சொல்லிடுறோம். 15,000 ரூபாய்க்கு நீங்கள் வந்து சரக்கு வாங்கணுங்க. ஒரு மூட்டை வரும் அந்த மாதிரி மூட்டை. அதில் வந்து நீங்கள் வந்து 5,000 ரூபாய் எங்களுக்கு முன்பணம் கொடுக்கணுங்க. உங்கள் கண்ணு முன்னாடியே நாங்கள் மூட்டை போடுவோம். சரிங்களா? உங்கள் கண்ணு முன்னாடியே மூட்டை போட்டு லாரி ஆஃபீஸ், VRL lorry ஆஃபீஸில் புக்கிங் பண்ணி உங்களுக்கு எல்லாரும் அனுப்பிச்சோடனே நீங்கள் 5,000 ரூபா கட்டினா எங்களுக்கு போதும். அதுக்கு முன்னாடி நீங்கள் பணம் தர வேண்டாம். சரிங்களா? உங்கள் கண்ணு முன்னாடியே மூட்டை 300 பீஸுக்கு உண்டான மூட்டையை போட்டு உங்களுக்கு வந்து உங்கள் கண்ணு முன்னாடியே கொண்டு போய் VRL lorry ஆஃபீஸில் புக்கிங் பண்ணி உங்களுக்கு ஸ்லிப் அனுப்புவோம். அந்த ஸ்லிப் அனுப்பின பின்னாடி நீங்கள் வந்து 5,000 ரூபா கட்டினீங்கன்னா போதும். மீதி வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா வந்து உங்கள் ஊருக்கு வந்து VRL சரக்கு வந்துடும். தெளிவாக சொல்லிடுறோம். VRL சரக்கு ஒரு வாரத்துக்குள்ளே வந்துடும். அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளே வந்துடும். அந்த ஒரு வாரத்துக்குள்ளே வந்து நீங்கள் அந்த 10,000 அமௌண்ட்டை ரெடி பண்ணிவிட்டு எனக்கு அதாவது வந்து அங்கே ஊரில் சரக்கு வந்துருச்சுன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு நீங்கள் போய் லாரி ஆஃபீஸ் போய் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அப்புறம் அந்த ஒரு 10,000 ரூபாய் கட்டினீங்கன்னா அப்போயே நாங்கள் உங்களுக்கு ரிலீஃப் பண்ணி விட்ருவோம். சரிங்களா? COD, cash on delivery, GST, packing, booking அனைத்துமே ஃப்ரீங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கங்க. சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் வெறும் 99 ரூபா ஆஃபர் போட்டால் கூட உங்களுக்கு பாதிக்கு பாதி லாபம் வச்சு விற்கலாம். இப்போ கிறிஸ்துமஸ், நியூ இயர், பொங்கல் ஆஃபரை போட்டு விட்டு எது எடுத்தாலும் 99 ரூபான்னு போட்டிங்கன்னா ஃபுல்லாக விற்கலாம். பாருங்கள், சரக்கு பாருங்கள், இந்த மாதிரி மூட்டை போட்டுடலாங்க. 300 பீஸ் ஒரு மூட்டை. சரிங்களா? மூட்டையை பாருங்கள், 300 பீஸ் ஒரு மூட்டை. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து எடுத்துக்கலாங்க. 15,000 ரூபா கட்டுங்க பாருங்க. அப்படியே பூரா எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸ் சரக்குங்க. பூரா இம்போர்ட்டன்ட் கிளாத்துங்க. சரிங்களா? சாதாரண கிளாத்து கிடையாது, பூராமே இம்போர்ட்டன்ட் கிளாத் தான். சரிங்களா? பாருங்க, கலெக்ஷன் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. கலெக்ஷன்லாம் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. எல்லாம் ரொம்ப சீப்பு, 49 ரூபா, வெறும் 49 ரூபா. பொய் இல்லைங்க, உண்மை. சரிங்களா? உண்மை தவிர வேறு நம்ம பொய்யெல்லாம் பேச மாட்டோம். 49 ரூபா பூராமே எது வேணால் எடுத்துக்கலாம், எது வேணால் 300 பீஸ் மிக்ஸு. சரிங்களா? ஒரு மூட்டையில் 300 பீஸ் வரும். 300 பீஸ் அப்படியே உங்களுக்கு புக் பண்ணி விட்டுருவோம். 5000 ரூபா முன்பணம், 10,000 ரூபா சரக்கு வந்த பின்னாடி மீதி 10,000 ரூபாங்க. இந்த 10,000 ரூபாயில வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் ஊருக்கு சரக்கு வந்த பின்னாடி கொடுத்தா போதுங்க. சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, கலெக்ஷன் பாருங்க, ஃபுல்லாக பாருங்க, ஃபுல்லாக இருக்குது கலெக்ஷன், ஃபுல்லாக கலெக்ஷன் இருக்கு. நான் ஸ்பின்னை அல்லு ஃபுல்லாக கலெக்ஷன் இருக்கு. A to Z collection பாருங்க, நிறைய கலெக்ஷன் இருக்கு, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க. அதனால வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு வேணுங்கிறதான ஐட்டத்தை நல்லா நீட்டாக எடுத்துக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு வந்து அப்படி ஒரு பெண்டல் வந்துடும். நேற்று போன தடவை எடுத்த 25 மூட்டையும் புக் பண்ணியாச்சு. போன ஃபஸ்ட்டு வீடியோவில் எண்டில் ஆரம்பத்தில் காட்டியிருப்போம். அது பூராமே எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து இது பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம வந்து ரொம்ப இதாக பண்ணி கொடுக்குறோங்க. சரிங்களா? ரொம்ப சீப் ரேட்டில் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான ரேட்டு தான் உங்களுக்கு. சரிங்களா? நீங்கள் வந்து 10,000 ரூபாய்க்கு 15,000 ரூபாய்க்கு எடுக்கும்போது 5,000 ரூபா உங்களுக்கு முன்பணம் கட்டிடணும். 5,000 ரூபா முன்பணம் கட்டிட்டீங்கன்னா பாக்கி பணத்துக்கு வந்து 10,000 ரூபா வந்து நீங்கள் சரக்கு வந்த பின்னாடி கொடுத்தா போதும். உங்கள் கண்ணு முன்னாடியே மூட்டை போடுவோம். வீடியோ காலில் உங்கள் கண்ணு முன்னாடியே 300 பீஸ் இந்த மாதிரி மூட்டை போடுவோம். 300 பீஸ் மூட்டை போட்ட பின்னாடி உங்களுக்கு வந்து விஆர்ஆரில் புக் பண்ணி ஸ்லிப் அனுப்புவோம். சரிங்களா? எல்லாரும் வாங்க. அந்த எல்லாரும் கொடுத்த பின்னாடி உங்கள் கைக்கு எல்லாரும் வந்த பின்னாடி நீங்கள் எனக்கு முன்பணம் 5,000 ரூபா கட்டினா போதும். சரிங்களா? நம்பிக்கை இல்லாதவங்களுக்காக சொல்கிறேன் நான். சரிங்களா? 5,000 ரூபா கட்டினா போதும். அதுக்கப்புறம் சரக்கு வந்த பின்னாடி நீங்கள் வந்து 10,000 ரூபா கொடுத்தா போதுங்க. சரிங்களா? கேஷ் ஆன் டெலிவரி இவ்வளோ விலை கம்மியாக யாருமே பண்ணித்தர மாட்டாங்க. சரிங்களா? சரக்கு டெய்லியுமே 25 போகிறா 30 போகிறா போயிட்டே இருக்குது. இந்த மாதிரி டைமுங்களில் சரக்கு வராது, சரக்கு வராதுங்க. பாருங்கள், மூட்டையை பார்த்துக்குங்க. இன்னும் இப்போ இந்த வீடியோவிலே ஃபஸ்ட்டு காட்டியிருப்போம். ஃபுல்லாக புக் பண்ணணும். 25,000 மூட்டை ஃபுல்லாக புக் பண்ணணும். 25 மூட்டை சாரி புக் பண்ணியாச்சு. இனி பூரா ஒரு நாள் ரெண்டு நாளில் போயிருங்க. சரிங்களா? இது கொஞ்சம் முந்திக்கங்க. சீக்கிரம் முந்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ முந்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பெனிஃபிட்டுங்க. சரக்குலாம் பாருங்கள், ஃபுல் பக்காவாக இருக்கும். பக்காவான ஃபினிஷிங்கு. சரிங்களா? பூரா இம்போர்ட்டட் கிளாத்துங்க. அருமையாக இருக்கும். இம்போர்ட்டட் கிளாத், இம்போர்ட்டட் கிளாத்துங்க. சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும், நீட்டாக எடுத்துக்கலாம். சரிங்களா? டக்கு டக்கு டக்குன்னு புக் பண்ணி விடுங்க. 49 ரூபாய்க்கு இந்தியாவில் உலகத்தில் எங்கேயும் கிடைக்காதுங்க. எங்கே வேணாலும் வாங்க முடியாது. அதுவும் ஃப்ரீ டெலிவரியில் நீங்கள் சரக்குக்காக செலவு ஒரு ரூபாயும் கூட பண்ண வேண்டியதில்லை. சரிங்களா? சரக்குக்காக நீங்கள் ஒரு ரூபாய் கூட செலவு பண்ண வேண்டியதில்லை. சரக்கு வந்த பின்னாடி நீங்கள் பணம் கொடுக்க போகிறீங்க. சரிங்களா? மினிமம் பர்ச்சேஸ் 15,000 ரூபா, அது கம்மி கிடையாதுங்க. சரிங்களா? நீ ஷர்ட்டு இருக்குது, ஜீன்ஸு இருக்குது, அது நாளைக்கு வீடியோ போடுவோம். அதுவும் கூட சேர்ந்து நீங்கள் வாங்கிக்கிறதா இருந்தாலும் வாங்கிக்கலாங்க. ஷர்ட்டு 49 ரூபாயிலிருந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆஃப் ஹேண்ட் ஷர்ட்டு 89, ஃபுல் ஹேண்டு 99, fresh item. சரிங்களா? அதை நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணாலும் வாங்கிக்கலாங்க. மினிமம் பர்ச்சேஸ் 5,000. சரிங்களா? அதில் வந்து நீங்கள் 5,000 ரூபா உங்களுக்கு சரக்கு வந்து விஆர்எல்ல புக் பண்ணுவோம். விஆர்எல்ல புக் பண்ண பின்னாடி எல்லோரும் நீங்கள் உங்கள் கையிலுக்கு வந்த பின்னாடி நீங்கள் பணம் அனுப்பினா போதும். சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மீதி 10,000 ரூபா கொடுத்தீங்கன்னா போதுங்க. சரக்கு உங்கள் கைக்கு வந்த பின்னாடி 10,000 ரூபா கொடுத்தா போதும். ஃபஸ்ட்டு எல்லாரும் போட்ட பின்னாடி நீங்கள் அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா போதும். கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். உங்களுக்கு வந்து கலெக்ஷன் சூப்பராக இருக்கும். எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸ் கலெக்ஷனுங்க, அருமையாக இருக்கும். ஈஸியாக நீங்கள் 99 ரூபா ஆஃபர் போட்டிங்கன்னா அள்ளிட்டு போயிடுவாங்க கஸ்டமர். வர்ற கஸ்டமர் 10 20 பீஸ்னு அள்ளிட்டு போயிடுவாங்க. சரிங்களா? இப்போ ஒரு 25 மூட்டை இருக்குது. இப்படி நாளைக்கு ஒரு 25 மூட்டையை வரும். இந்த 25 மூட்டையை புக் பண்ணிடுவோம். சரிங்களா? அதனால் டக்கு டக்கு டக்குன்னு வேணுங்கிறவங்க இன்றைக்கி ஆர்டர் கொடுத்துருங்க. சரிங்களா? இதில் உங்களுக்கு எந்த விதமான ரிஸ்க்கும் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இவ்வளோ சீப்பாக வந்து நீங்கள் எங்கேயும் வாங்க முடியாது, முதல் பாயிண்ட்டுங்க. ரெண்டாவது பாயிண்ட் வந்தீங்கன்னா உங்களுக்கு சிஓடி கேஷ் ஆன் டெலிவரியில் பண்ணித்தரோம். மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்கள் கண்ணு முன்னாடியே நம்ம வந்து போரா போட்டு வீடியோ காலில் வந்து உங்கள் கண்ணு முன்னாடியே மூட்டை போட்டு விஆர்எல் ஆஃபீஸில் புக் பண்ணி இந்த ஸ்லிப் உங்கள் கண்ணில் காட்டின பின்னாடி நீங்கள் 5,000 ரூபா அட்வான்ஸ் பேமெண்ட்டு போட்டால் போதும். அப்புறம் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சரக்கு உங்கள் ஊருக்கு வந்த பின்னாடி நீங்கள் 10,000 ரூபா போட்டால் போதுங்க. இதை வந்து இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க கஸ்டமர்கள் வந்து. ஏன்னா இப்போ வந்து கிறிஸ்துமஸ், நியூ இயரு, பொங்கல் அந்த மாதிரி இருக்குங்க.
பீஸ் வந்து நீங்கள் 250 ரூபா 300 ரூபாய்க்குலாம் ஈஸியாகவே விற்கலாம். ஆனால் வந்து நீங்கள் வெறும் 99 ரூபா ஆஃபர்னு போட்டிங்கன்னாவே பிச்சுட்டு போயிருங்க. பாதிக்கு பாதி லாபம் கிடைக்கும். 10,000 ரூபாய்க்கு விற்றா 5000 ரூபா ஆச்சு. வர்ற கஸ்டமருக்கு 10 15ன்னு பொறுக்குவாங்க. அந்த அளவு கலெக்ஷன் இருக்குது. சரிங்களா? ஃபுல்லாக கலெக்ஷன் காட்டியிருக்கிறேன். இது சும்மா சாம்பிள்லாம் காட்டியிருக்கணுங்க. உள்ள மூட்டைக்குள்ளே ஏகப்பட்ட மாடல் இருக்குது. ஒரு மூட்டைக்கு 300 பீஸு நீங்கள் அழகாக எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெறும் 15,000 ரூபாய்க்கு. இதில் நாங்கள் ஜிஎஸ்டி புக்கிங் பண்ணி ஃப்ரீயாக பண்ணித்தரோம், பேக்கிங் ஃப்ரீயாக பண்ணித்தரோம், உங்களுக்கு புக்கிங் ஃப்ரீயாக பண்ணித்தரோம், உங்கள் ஊருக்கு சரக்கு வர்றதுக்கு ஃப்ரீயாக பண்ணித்தரோம். இந்த செலவே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 2000 3000 ஆயிரும். இருந்தாலும் நம்ம கஸ்டமர்களுக்கு சலுகை பண்ணணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து சரக்குகளை வந்து ஆய்வு பண்ணி இதெல்லாம் பயங்கர ரிஸ்க் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம். எந்த வியாபாரியும் கொடுக்க மாட்டாங்க, யாருனாலையும் கொடுக்க முடியாத ரேட்டுங்க. உங்களுக்கே ஆச்சரியமாக தான் இருக்கும். சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் வந்து வாங்க. வீடியோவில் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம், மெசேஜ் பண்ணுங்கள். சரிங்களா? உங்களுக்கு ஒரு மூட்டை புக் பண்ணிடலாம். பிஎஃப் உங்கள் கண்ணு முன்னாடியே வீடியோ காலில் வருவோம். வந்த பின்னாடி நீங்கள் வந்து எனக்கு புக் பண்ணின பின்னாடி 5000 ரூபா போட்டிங்கன்னா போதும் அட்வான்ஸு. உங்கள் ஊருக்கு சரக்கு வந்த பின்னாடி 10,000 ரூபா கொடுத்தீங்கன்னா போதுங்க. அந்த மாதிரி தான். சரிங்களா? அதனால் இதை பார்க்குறவங்க ஒரு இது பண்ணிக்கோங்க. சரிங்களா? பயன்படுத்திக்கிங்க, அரிய சந்தர்ப்பம் பயன்படுத்திக்கிங்க. இந்த ரேஞ்சுக்கெலாம் எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. சிஓடியில் அது இந்த ரேட்டுக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க. பேக்கிங், புக்கிங், டெலிவரி அனைத்துமே ஃப்ரீங்க. அதனால் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நல்ல வாய்ப்பு இது வந்து நல்லா பயன்படுத்திக்கலாம், அழகாக விற்கலாம். சரிங்களா? நல்ல ஒரு அமைப்பான ஒரு பிஸ்னஸ், நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு பிஸ்னஸ். இந்த ரேட்டுக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து இதை நல்லா பயன்படுத்திக்கங்க. சரிங்களா? அந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடை ஈரோட்டில் இருக்குது. இப்போ இங்கே பொங்கல் டைமாக இருக்கிறதுனால 15,000 ரூபாய்க்கு தான் அனுப்பிச்சிட்ருக்கோம். சரிங்களா? 5000 ரூபா சரக்கு புக் பண்ண பின்னாடி 5000 ரூபா, உங்கள் ஊருக்கு சரக்கு வந்து சேர்ந்த பின்னாடி 10,000 ரூபா. உங்களுக்கு 2999 ரூபா மினிமம் பர்ச்சேஸ் 3000 ரூபாய்க்கு வந்து நீங்கள் ஈரோட்டில் எடுத்துக்கலாங்க. சரிங்களா? அங்கேயே கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. நீங்கள் வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது, பார்த்து எடுத்துக்கலாங்க. சரிங்களா? இந்த வீடியோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் வியாபாரம் பண்ணாட்டி கூட உங்கள் நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், சொந்தக்காரங்க அவங்கள வியாபாரம் பண்ணுவாங்க, அவங்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அரிய வாய்ப்பு பயன்படுத்திங்க. வெறும் 49 ரூபாய்க்கு அழகழகான பீஸுங்க.
சரிங்களா? பூரா வெஸ்டர்ன் கலெக்ஷன் நீங்கள் ஈஸியாக நல்ல ரேட்டுக்கு விற்கலாங்க. சரிங்களா? வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றிங்க. சீக்கிரம் தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கீழே கொடுக்குறோம். வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கீழே கொடுக்குறோம். அதனால் வந்து சீக்கிரமாக தொடர்பு கொள்ளுங்க. ஆனால் டைம் கம்மியான டைமாக தான் இருக்குது. இங்கேருந்து வர்றதுக்கே ஒரு வாரம் ஆயிரும். இங்கே புக் பண்ணோம்னா ஒரு வாரம் ஆயிரும். அதனால் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே ஆர்டர் போட்டு வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. சரக்கு வந்து வந்துகிட்டே தாங்க இருக்கும். சரிங்களா? 25,000 பீஸ் 25,000 பீஸ் டெய்லி வந்துகிட்டே தான் இருக்கும். நீங்கள் இப்போ ஆர்டர் போட்டுக்கலாம். வெறும் 49 ரூபா தான். உங்களுக்கு இன்னும் காஸ்ட்லியான ஐட்டங்கள், நல்லா பிராண்டட் ஐட்டங்கள் வேணாலும் சொல்லுங்கள். அதையும் வாங்கி கேஷ் சிஓடியில் கேஷ் ஆன் டெலிவரியில் அனுப்பி வைப்போங்க. நன்றிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.